السلام عليكم ورحمة الله وبركاته. نحمد الله العظيم. نصلي ونسلم على الرسول الكريم. أما بعد فقد قال الله سبحانه وتعالى في كلامه القديم والفرقان الحميد اعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ولكم في القصاص حياه يا اولي الالباب لعلكم تفلحون صدق الله العظيم. وقال رسول الله صلى الله عليه وسلم: «كانوا إذا سرق فيهم الشريف تركوه، وإن سرق فيهم الضعيف أقاموا عليه الحد». صدق رسول الله صلى الله عليه وسلم. എല്ല അല്ലാത്ത മീതും നിലവിടെ ഉമ്മത്തിൻ്റെ കുറിപ്പിൽ நமபரை மீதும் எல்லாம் வல்ல اللهவின் நல்ல அருள் என்றென்றும் நிறைவாக உண்டாவதாக ஆமீன் الله جلシャனு தால மனித ஆண்களை தனியாக சில நோக்கங்களோடும் பெண்களை தனியாக சில நோக்கங்களோடும் நல்லா படைத்தான் ஆணுக்கென்று படைப்பின் அமைப்பில் இயற்கையின் நியதியில் அவன் செயல்பாடுகளில் தனித்தனியே சில அடையாளங்கள் ஆண்களுக்கு உண்டு அதுபோலவே பெண்களின் செயல்பாடுகளில் பெண்களின் அமைப்பில் அவர்களுக்கென்ற சில பிரத்யேகங்களை அல்லாஹ் வைத்தார் அத்தோடு சேர்த்து ஆணுக்கும் பெண்ணுக்கும் இடையிலே ஒரு பாலின வேறுபாட்டை வைத்து பெண்ணின் பக்கம் ஆணுக்கு ஈர்ப்பும் ஆணின் பக்கம் பெண்ணுக்கு ஈர்ப்பையும் வைத்தார் மனிதனாய் பிறந்த எல்லாருக்கும் ஆண்களானால் பெண்கள் மீது ஈர்ப்பும் பெண்ணானால் ஆணின் மீது ஈர்ப்பும் இயற்கையாகவே படைப்பின் அமைப்பிலேயே அல்லாஹுவாலும் கட்டமைக்கப்பட்டிருக்கிறது சந்தர்ப்ப சூழ்நிலைகளில் அவன் திருமண உறவுகளுக்குள் வருகிற போது அது முறையானதாக அந்த பாலியல் ஒழுங்குகள் மாறிவிடுகிறது ஆணையும் பெண்ணையும் இப்படி அறிவோடு பசியோடு தாகத்தோடு ஆற்றலோடு என் பாலின ஈர்ப்போடு தான் நல்லாக வைத்திருக்கிறான் மனிதனாய் பிறந்த எனக்கு பாலின ரீதியாக உணர்வுகள் இல்லை என்று ஆணோ பெண்ணோ இந்த உலகத்தில் சொல்லிவிட முடியாது அது படைப்பின் கூறிலேயே அது அடக்கம் இருப்பினும் பெண்ணை ஆணுக்கு நிகராய் அல்ல சற்று பலவீனமாய் படைத்திருக்கிறான் பெண்ணினுடைய அமைப்பு பலவீனமானவர் அவளின் உணர்வுகள் பலவீனமானது அவள் விழா இழப்பிலிருந்து படைக்கப்பட்டிருக்கிறாள் என்று சொல்லுகிறது எனவே அவள் பலவீனமானவள் ஹதீத்துகளில் கண்ணாடிகள் என்றொரு வார்த்தையை நபிகள் நாயகம் செல்லலாமோ நீங்கள் செல்லும் பெண்களுக்கு பிரயோகித்தார்கள் ரொம்ப கவனமாக கையாள உடைந்து போய்விடும் தவறினால் சுகு நூறாய் சிதறிவிடும் அப்படி ஒரு பலவீனமான படைப்பு பெண் ஒரு நபி தோழர் இருந்தார் அவருக்கு அஞ்சா என்று பெயர் நன்றாக வாகனம் ஓட்டுவதில் கைதேர்ந்தவர் அவர் ஒட்டகத்தில் அமர்ந்து ஒட்டகத்தை செலுத்தினால் ரொம்ப லாபகமாக ஒட்டக பிரயாணம் வசப்படும் ஒரு நாள் அவர் அமர்ந்து ஒட்டகத்தை ஓட்ட பின்னால் ஒரு கூண்டு அமைக்கப்பட்டிருக்கிற தொட்டியில் பெண்கள் அங்கே இருந்தார்கள் பெண்களை வைத்து கொண்டு ஒட்டகத்தை ஓட்டுகிற அன்ஜா எடுத்த எடுப்பிலேயே அவர் பாணியில் வாகனத்தை செலுத்தினார் அவர் பாணி என்ன அழகிய குரல் எடுத்து பாட்டு பாடுவார் அழகான குரல் எடுத்து பாடினால் ஒட்டகம் நன்றாக சீராக வேகமாக செல்லும் அல்லது பாயும் சமயங்களில் கிராமங்களில் பாட்டு வண்டி ஓட்டுபவன் பாட்டு பாடி கொண்டே ஓட்டுவது போல் ஒட்டகத்தை செலுத்துபவர்களும் பாடுவது உண்டு அந்த குரல் எடுத்து பாடினால் ஒட்டகம் வேகமாய் செல்லும் அமர்ந்த உடனேயே பெண்கள் அமர்ந்திருக்கிற ஒரு சூழலில் மிக வேகமாக குரல் எடுத்து உடனடியாக ஸ்தாயிலே பாட துவங்கினார் அதன் விளைவு திடீரென்று வேகமாய் கிளம்பியது அவர் ஒட்டகத்தை வாகனிக்க ஆரம்பிப்பதை பார்த்துக் கொண்டிருக்கிற பெருமானார் செல்லந்தாலை செல்லம் அப்போதுதான் சொன்னார்கள் மெதுவா மெதுவா கண்ணாடிகள் கவனம் என்று சொன்னார்கள் அமர்ந்து இருப்பது கண்ணாடிகள் நீ கண்ணாடிகள் என்று தெரியாமல் வேகமாய் கையாளுகிறாய் கண்ணாடிகள் கொஞ்சம் கை நழுவி போனால் உடைந்து போய்விடும் சுக்கு விடும் உடைந்து விட்ட கண்ணாடி பொருளை அல்லது பாத்திரத்தை திரும்ப பயன்படுத்துவது சாத்தியமற்றது வேறு பொருள் கீழே விழுந்தால் வேறு கண்ணாடி கீழே விழுந்தால் வேறு பெண்களை கையாளுவதில் மிகுந்த கவனம் தேவை மிகுந்த வழியாக உலகத்திற்கு சொல்லித் தருகிறார்கள் கண்ணாடிகள் போல் கவனமாக கையாளப்பட வேண்டியவர்கள் பெண்கள் ஏதாவது தூர துளைவுகளுக்கோ வெளிநாடுகளுக்கோ சில பார்சல்களை அட்டை பெட்டியில் அனுப்புகிற போது நம் கேர் என்று சொல்லி நாம் எழுதி ஒரு ஸ்டிக்கர் ஓட்டுவோம் கண்ணாடிகள் நீங்கள் இந்த பெட்டியை பத்திரமாக கையாளுங்கள் என்றதற்கு அர்த்தம் இந்த கண்ணாடிகள் கவனம் என்கிற வார்த்தை உலக வரலாற்றிலேயே பெண்களை கண்ணாடிகளுக்கு ஒப்பிட்டு பேசியது பெருமானார் செல்லந்தா கொலை செல்லும் மட்டும் பெண்களின் அமைப்பு பலவீனம் படைப்பு பலவீனம் உடல் பலவீனம் அது கண்ணாடிகளை போன்று கவனமாக கையாளப்பட வேண்டிய ஒரு பொருள் அந்த பெண்ணினுடைய உடலை அடைவதற்கு யாராவது முயற்சித்தால் பார்க்கம் சொல்லுகிறது நிகாகு என்று அனுமதிக்கப்பட்ட ஒரு வழியின் மூலம் மட்டும் ஒரு பெண்ணை அடையலாம் அந்த பெண்ணை நிகாகு என்கிற ஒரு வழி அல்லாமல் அது விபச்சாரமோ வாலியல் ரீதியான பலாத்காரமோ வம்பாகவோ அடக்குமுறையாகவோ ஒரு வன் உணர்வாகவோ அந்த பெண்ணை அடைவதற்கு முயற்சித்துவிடக் கூடாது தான் திருகுரான் சொல்லுகிறது நபிகள் நாயகம் சல்லம் செல்லம் அதைத்தான் இதில் வலியுறுத்துகிறார்கள் நிகாகுவின் மூலம் மட்டும் தான் ஒரு பெண்ணின் உடலை இந்த மண்ணில் அடைய முடியும் அடைய வேண்டும் அது அல்லாமல் எல்லா விதமாக ஒரு பெண்ணின் உடலை கையாளுகிற எல்லா விஷயங்களும் பலவந்தமாக கருதப்படும் அல்லது பாலியல் அத்துமீறலாக அது கருதப்படும் உலகத்தின் துவக்க நாளிலே இருந்து இன்றைக்கு வரையும் பெண்ணினுடைய உடல் மீது ஆதிக்கம் செலுத்தப்படுகிறது ஒரு வல்லாண்மை ஒரு வண்ணூர் ஒரு வடமம் ஒரு வலாத்காரம் தொடர்ந்து வரலாற்று காலங்களில் பிரயோகிக்கப்பட்டுக் கொண்டே வருகிறாள் பெண் என்பவர் பெண்ணினுடைய உடல் அத்து அத்தகைய அத்து மீறல்களுக்கு தகுமானது அல்ல அதனுடைய படைப்பு அப்படி பலமானதும் அல்ல பெண்ணை அடைய முற்படுகிற போது ஏற்படக்கூடிய பலாத்காரங்கள் எல்லா காலத்திலேயும் கட்டுப்பாடு தவறக்கூடிய ஆண்களிடம் இருந்து பெரும்பாலும் உண்டாகிவிடுகிறது ஏன் இந்த உலகத்தில் முதன் முதலாக நடந்த கொலை ஆதமுடைய மக்கள் இருவேர் சண்டையிட்டுக் கொண்டதன் பின்னணியில் அதற்கான காரணகாரியங்களை காரியங்களை அப்படியும் சொல்லுகிறார்கள் ஒரு பெண்ணை அடைவது நானா நீயா என்கிற போட்டியில் ஏற்பட்ட கொலைதான் இந்த மண்ணில் நடந்த துன்யா படைப்பிற்கு பிறகு நடந்த முதல் படுகொலை சம்பவம் என்பதை நாம் பார்க்கிறோம் பெண்ணின் மீது இப்படிப்பட்ட அநீதிகள் இழைக்கப்பட்டு விட கூடாது உடல் சார்ந்தது அவள் வனவீரமானவள் என்பதால் அவளுடைய உடல் சார்ந்தோ மனம் சார்ந்தோ அவளுடைய உள்ளம் சார்ந்தோ எத்தனைய வன்முறைகளையும் இஸ்லாம் அனுமதிக்கவில்லை அப்படி செயல்கள் கற்பழிப்புகளாய் கூட்டு பகிஷ்கரிப்புகளாய் நடைபெறுகிற போது மார்க்கமதற்கு தண்டனைகள் சொல்லுகிறார் பொதுவாகவே இஸ்லாமிய குற்றவியல் சட்டங்கள் இஸ்லாமிய தண்டனை அமைப்புகள் ரெண்டு கோணத்தில் முன்வைக்கப்படும் ஒன்று நீ இந்த தவறை செய்யாது உனக்கு தரப்படும் என்று அரசியலமைப்பு ரீதியாக தண்டனை சட்டங்களை இஸ்லாம் வகுத்து சொல்லுகிறது அதற்கு இஸ்லாமிய குற்றவியல் சட்டங்கள் என்று பெயர் மற்றொன்று இந்த குற்றவியல் சட்டங்களிலே இருந்து கூட நீ தப்பி போய்விடலாம் அல்லது மாட்டலாம் ஆனால் மறு உலகத்தில் அல்லாஹுக்கு முன்னிலையில் நீதி விசாரணை நடைபெறுகிற போது இந்த குற்றத்திற்கான தண்டனையை நீ அனுபவித்தே ஆக வேண்டும் என்பது ஆக்கிரத்தை முன்வைத்து தரக்கூடிய எச்சரிக்கை இந்த ரெண்டு அடிப்படையில் தான் உலகத்தில் குற்றங்களை கட்டுப்படுத்த முடியும் இதற்காக மார்க்கம் சொல்லுகிற தண்டனைகள் பல்வேறு வகை ரொம்ப குறிப்பாக சொல்லுவதானால் ஒரு ஐந்து வகையான தண்டனைகளை சொல்லலாம் கசையடி கொடுத்தல் என்பது ஒரு தண்டனை பிரிவு கல்லறிந்து கொள்ளுதல் மரண தண்டனை விதித்தல் என்பது இரண்டாவது கை வெட்டுதல் என்பது மூன்றாவது சாட்டை அடி அல்லது சவுக்கடி கொடுத்தல் என்பது நாலாவது நாடு கடத்துதல் என்பது ஐந்தாவது இப்படி நான்கைந்து வகையான குற்றவியல் தண்டனைகளை சொல்லி குற்றங்களுக்கு இத்தனை இத்தனை முறை முறையில் தண்டனைகள் நிறைவேற்றப்பட வேண்டும் என்கிற இஸ்லாமிய குற்றவியல் சட்டங்களை முன்வைக்கிற போது முன்வைத்த போது ஒரு ஆயிரத்தி நானூறு வருஷமாக இங்கே சட்டங்களை சொல்லுகிற போதெல்லாம் உலகத்திலே நவீனங்களை விரும்புவார்கள் என்கிற பெயரால் நிறைய பேர் இது மனித உரிமைகளுக்கு மாற்றம் மனித நேயத்திற்கு மாற்றம் ஒரு தவறுக்கு இவ்வளவு பெரிய தண்டனை தர வேண்டுமா என்றெல்லாம் நிறைய விமர்சனங்களும் கூக்குரல்களும் இஸ்லாத்திற்கு எதிரான விமர்சன பார்வைகளும் எல்லா காலத்திலும் இருந்திருக்கிறது அவர்கள் வீட்டிலே நடக்கிற போது அவர்கள் வாசலில் அவர்கள் பகுதியில் அவர்கள் மஹல்லாவில் அவர்கள் மாநிலத்தில் அவர்கள் நாட்டில் நடக்கிற போது உரத்து சப்தம் எழுப்புகிறார்கள் தண்டனை கடுமையாக்கப்பட வேண்டும் இந்த தண்டனை கடுமையாக்கப்பட வேண்டும் என்பதைத்தான் நீண்ட காலமாகவே இஸ்லாம் சொல்லி வந்திருக்கிறது யாராவது ஒருவருக்கு நிறைவேற்றப்படுகிற தண்டனை அந்த அந்த பகுதியில் நாளைக்கு ஏற்படுகிற தீமைகளை விட்டும் காப்பாற்ற முடியும் என்கிற ஒரு அழுத்தமான உறுதியான ஒரு உடன்பாடு இஸ்லாமில் இருக்கிறது ஒரு உயிரை கொலை செய்து விட்டான் பதிலுக்கு அவன் மரண தண்டனை நிறைவேற்றப்பட வேண்டும் மரணத்தை நாம் எல்லாம் மௌத் என்று சொல்லுவோம் அல்லாஹு சொல்லுகிறான் உங்களுக்கு மரண தண்டனையை நிறைவேற்றுவதிலே ஹயாத் இருக்கிறது என்கிறார் மவுத்துக்கு நேர் எதிர்ப்பதம் என்பது உயிரோட்டம் இருக்கிறது என்கிறான் மரணம் இருக்கிறது என்று சொல்ல வரவில்லை தீவிரமாக விசாரிக்கப்பட்டு நிரூபிக்கப்பட்ட ஒரு குற்றவாளிக்கு நிறைவேற்றப்படுகிற ஒரு தண்டனை என்பது அந்த சமூகத்தில் நாளைக்கு மரணங்களோ படுகொலைகளோ நிகழாமல் காப்பாற்றுகிற ஒரு மரணம் எனவே இதை மரணம் என்று அல்லாஹ் சொல்ல வரவில்லை இதை ஹயாத் என்று சொல்லுகிறான் நீங்கள் குற்றவியல் தண்டனையை நிறைவேற்றி பாருங்கள் அது அறிவாளிகளே அது அல்ல அது இறப்பு அல்ல அது மரணம் அல்ல அது உயிர் மற்றும் உயிரோட்டம் என்கிற குரானின் வார்த்தைகள் இங்கே கவனிக்க கவனத்திற்குரியது நாயகம் செல்லம் லாகு அலைகல்ல அவர்கள் அவர்களுக்கு இறக்கி வைக்கப்பட்ட அமல்படுத்தப்பட்ட இந்த குற்றவியல் சட்டங்களால் அன்றைய சமூகத்தில் பெருமளவில் இருந்த குற்றங்கள் கட்டுப்பாட்டுக்குள் வந்தது என்று சொல்லுவது தவறு இல்லாமலேயே ஆக்கப்பட்டது பல்வேறு இடங்களில் அல்லாஹ் கேட்கிறான் அல்லாஹுவை விட அழகிய சட்டம் சொல்லுவது யார் சட்டம் உருவாக்குவதில் சட்டத்தை செயல்படுத்துவதில் சட்டத்தினுடைய உற்கூறுகளை ஆராய்ந்து அறிவிப்பதில் அல்லாஹுவை விட அழகாக சட்டம் சொல்லுவது யாரும் இருக்க முடியாது தனக்குத்தானே அல்லாஹு திருக்குறானில வைத்திருக்கிற பெயர் என்று தெரியுமா அகக்கமுள்ள ஹாக்கிமீன் தீர்ப்பு செய்யும் எல்லாரை விடவும் அவன் நல்ல தீர்ப்பு செய்பவன் மனிதர்களின் தீர்ப்புகளில் குற்றவாளிகள் தப்பித்துக் கொள்கிறார்கள் காசுள்ளவர்கள் தப்பித்துக் கொள்ளுகிறார்கள் பதவியும் செல்வாக்கும் உள்ளவர்கள் சிறைக்கு போகாமல் இருக்கிறார்கள் அல்லது போனால் சீக்கிரம் வந்துவிடுகிறார்கள் வந்ததற்கு பின்னும் பழையபடி ஆரம்பிக்கிறார்கள் மனிதர்களின் சட்டங்களாலோ தண்டனைகளாலோ ஒரு கோட்டத்தில் நீதி விசாரணை தோற்று போகலாம் சொல்லுகிறான் அவன் சொல்லுான் தீர்ப்பு செய்பவர்களில் எல்லாம் மிகச் சிறந்த தீர்ப்பு செய்பவன் இஸ்லாமிய தண்டனை சட்டங்கள் யாராவது ஒன்றோ இரண்டோ நிறைவேற்றப்பட்டால் கூட அது ஒட்டுமொத்த சமூகத்திற்கு நன்மை பயக்கும் இந்த தான் ஒரு ஆண் தண்டனை சட்டங்களை சொல்லுகிறது பொதுவாகவே இஸ்லாத்தினுடைய சட்டங்கள் எல்லாம் ஒரு பாதிக்கப்பட்டவனுடைய இடத்திலே இருந்து அந்த சட்டத்தை பார்க்க வேண்டும் யார் வீட்டிலே ஒரு பைசா இல்லாமல் திருட்டு போய்விட்டதோ அந்த வீட்டிலே இருக்கிற ஒரு அநியாயமான ஒரு ஏழையான ஒரு குடும்பத் தலைவன் அவன் பார்வையில திருடியவனுக்கு என்ன தண்டனை என்று யோசித்தால் நாமெல்லாம் இதை மனித உரிமை மீறல் என்று சொல்ல மாட்டோம் அவன் வீட்டில இருந்து யோசிக்க வேண்டும் அவன் கோணத்தில இருந்து யோசிக்க வேண்டும் தன்னுடைய மகளை கற்பணிப்பு செய்துவிட்ட ஒரு சூழ்நிலையில் அந்த தந்தையின் ஸ்தானத்திலே இருந்து இந்த மாபாதகத்தை செய்பவனுக்கு என்ன தண்டனை கொடுக்கலாம் என்று கேட்டால் இஸ்லாமிய தண்டனையை மாத்திரம்தான் அவன் வாய் வேற எதுவும் சொல்லார் இது மனித உரிமை மீறல் இது ரொம்ப உச்சகட்டம் இந்த தண்டனை அதிகம் என்பதெல்லாம் ஆங்காங்கே ஓரஞ்சாரத்திலே உமர்ந்து கொண்டு நாம் இல்லாத நரம்பு இல்லாத எழும்பு இல்லாத நாக்கில் எதையாவது பேசுவதற்காக சொல்பவர்களினுடைய கூப்பாடுகள் பாதிக்கப்பட்டவனின் இடத்திலே இருந்து பார்க்க வேண்டும் இஸ்லாம் அப்படி பார்க்கிற சட்டங்கள் எல்லா கூட்டத்தவர்களுக்கும் இல்லை எல்லா நாட்டவருக்கும் ஏன் எல்லா காலத்தவர்களுக்கும் பொதுவாக பொருந்தி வருகிற ஒரு குற்றவியல் தண்டனை சட்டத்தைத்தான் ஒரு ஆள் முன்வைத்திருக்கிறார் திருக்குறானில் சூரா அந்நூர் அத்தியாயத்தின் ஒரு வார்த்தை பெண்களின் மீது உடல் ரீதியான வன்முறைகளை பிரயோகிக்க முற்படுகிற எல்லாருக்குமான வார்த்தை நிர்பந்தமாக ஒரு பெண்ணை சொந்தமாக்க உங்களுக்கு அனுமதி இல்லை நிர்பந்தமாக ஒரு பெண்ணை அடைய ஒரு பெண்ணை வைத்துக் கொள்ள ஒரு பெண்ணை மனைவியாக்கி கொள்ள அல்லது ஒரு பெண்ணை ஏதேனும் ஒரு வகையில் அவளுடைய உடல் மீதான உனது அதிகாரத்தை பிரயோகிப்பதற்கு உங்களுக்கு அனுமதி இல்லை என்று சொல்லுகிறது குரார் அமிதாயத்து இறங்கிய காரண காரியங்களை போய் பார்க்கிற போது திருக்குறார் விரிவுரைகளில் ஒரு செய்தி இருக்கிறது அறியாமை காலத்தில் அனல பெருமானார் சல்லல்லா போதைக்கு செல்ல முடிய சரியாக அமலாக்கப்படுவதற்கு முன்னால் யாராவது ஒருவர் இறந்து போய்விட்டால் அவருடைய நண்பன் அல்லது அந்த அவன் நேராக வந்து இறந்து போனவருடைய மனைவியின் மீது தன்னுடைய ஆடையை கலற்றி அவன் தலையில போடுவான் தன்னுடைய சட்டையை கலற்றி அந்த பெண்ணுடைய தலையில போடுவான் போட்டுவிட்டால் அதற்கு பிறகு இந்த சட்டைக்குரியவனுக்கு அவள் சொந்தம் அவளை வேற யாரும் திருமணம் செய்யக்கூடாது செய்ய முடியாது அந்த சமூக கட்டுப்பாடு எவன் துணியை தூக்கி தரையில் போட்டானோ அவனுக்கு அவன் சொந்தமாகி விடுவான் அவள் இள அழகோ இருந்தால் அவன் வைத்துக்கொள்வான் கொள்வான் இல்லாவிட்டால் காலமெல்லாம் திருமணமும் செய்து கொடுக்காமல் எடுபடி வேலைகளுக்காக வைத்துக் அவளால் சொந்தமாய் வாழ முடியாது சொந்தமாய் இருக்கும் போக முடியாது மீண்டும் ஒரு திருமண வாழ்க்கைக்குள்ளே அவள் நுழைய முடியாது ஏறத்தால ஒரு பட்டு போன மரம் போல் அவள் காலமெல்லாம் இறக்கும் வரை இருக்க வேண்டும் இந்த படுமோசமான நேயத்திற்கு எதிரான இந்த செயல் குரான் சொல்லுகிறது அடைய உங்களுக்கு அனுமதி இல்லை என்று மறுக்கப்பட்டு விட்டது நாயகம் பெண்களின் மீதான வன்முறையை பிரயோகிக்கிற விஷயத்தில் அந்த தண்டனைகளை கடுமையாக்கிய போது குற்றங்கள் குறைந்தது இந்தியா ஏராளமான சமீப காலங்களில் ஒரு ஐந்தாறு வருடங்களாகவே பெரிய பெரிய கூட்டு வாலியல் வன்முறைகளுக்கு ஒரு பெண் ஆளாக்கப்படுவது இந்தியாவில் அதிகரித்து மீண்டும் மீண்டும் அந்த துணிவு எங்கிருந்து பிறக்கிறது என்றால் ஏற்கனவே கூட்டாக பலாத்காரத்தில் ஈடுபட்டவர்கள் அவ்வளவாக தண்டிக்கப்படவில்லை என்கிற அந்த சாதாரணத்திலிருந்து பிறக்கிறது அடுத்த கட்ட துணிவு கும்பல் படுகொலைகளும் கும்பல் கற்பழிப்புகளும் காலத்தில் இந்தியாவில் பெருகி இருப்பதற்கான காரணம் என்னன்னா ஏற்கனவே அப்படி கூட்டாக ஈடுபட்டவர்கள் சட்டத்திற்கு முன்னால் மிகச் சரியான முறையில் தண்டிக்கப்பட்டு மனித மனங்களுக்கு அச்சுறுத்துகிற வகையிலே அந்த தண்டனைகள் அமையவில்லை என்ற காரணம்தான் மீண்டும் மீண்டும் கூட்டு பலாத்காரத்திற்கு வித்திடுகிறது யாருக்காகவும் தண்டனை சட்டங்கள் குறைக்கப்படக்கூடாது என்கிற அந்த விஷயத்தில் குற்றங்களை கட்டுப்பாட்டுக்குள் அவர்களாலே கொண்டு வர முடிந்தது நாம் அடிக்கடி கேள்விப்பட்டிருக்கலாம் ஒரு குலத்தினுடைய பெண்மணி திருடி அவள் கை வெட்டுவதற்கான முடிவும் அறிவிக்கப்பட்டு அவள் கை வெட்டப்பட வேண்டும் என்று நாளும் நேரமும் குறிக்கப்பட்டு விட்டதற்கு பிறகு நபித்தோழர்களாக கூடி பேசினார்கள் மக்காவிலே இருக்கிற ஆகப்பெரிய குடும்பம் மகசூமி குடும்பம் அந்த மகசூமி குடும்பத்தை சார்ந்த பெண் தான் இப்போது திருட்டு கூற்றத்திற்கு ஆளாக்கப்பட்டு அவள் கையை வெட்டப்பட போகிறது இது மார்க்கத்தினுடைய வளர்ச்சிக்கு பெரிதும் பின்னடைவாக ஆகும் எனவே ஒரு வேலை செய்வோம் நபிகள் நாயக தினத்திலே சமாதானமாய் பேசி இந்த தண்டனையை குறைக்கலாம் என்று முடிவெடுத்தவர்கள் யாரை விட்டு பேச சொல்லுவது என்கிற போது அவர்களாக முடிவு செய்தார்கள் பெருமானாருக்கு மிகவும் நெருக்கமானவர்கள் பெருமானார் அவர்களினுடைய குழந்தை பருவத்திலே இருந்து பெருமானாரின் மடியிலே வளர்ந்தவர்கள் அண்ணனாருக்கு மிகப் பிரியமானவர்கள் அசன் ஹுசேன் ரதி அல்லா பண்புமாவுக்கு ஈடாய் பெருமானாரால் ஒரு பேரப்பிள்ளையாக பாதிக்கப்பட்ட உசாமாவை அனுப்பி வைக்கலாம் அவர் போய் பேசட்டும் அவர் வந்தார் பேசினார் எப்போதும் இல்லாத அளவுக்கு அவர்கள் முகம் கோபமானது கோபத்திலே கண்ணங்கள் நிறம் மாறியதாகவெல்லாம் கூட ஹதீசுகளில் உண்டு பார்த்து கேட்டார்கள் அல்லாஹுடைய தண்டனைகளில் ஒரு தண்டனையில நீ சிபாரிசு செய்ய வந்திருக்கிறாயா என்னமா ஹரகவன் ஜான அவ்வளோ உங்களுக்கு முன்னாலே உள்ளவர்கள் எல்லாம் அழிந்து போனது எதனால் தெரியுமா இத யாராவது அந்தஸ்து உயர் சார்ந்தவன் விட்டால் கையை வெட்டாமல் வெட்டு விடுவார்கள் சரதம் வீகும் யாராவது பலவீனமானவன் திருடி விட்டால் தண்டனையை நிறைவேற்றி அவன் கையை விடுவார்கள் இதனால் தான் முன்பிருந்த சமுதாயம் வீணாகி போனது நீ இப்போது சிபாரி செய்ய வந்திருக்கிறாயா என்று கேட்ட கேள்வியில் ஒரு கூட்டு இந்த மண்ணில் நடக்கிற போது மிகவும் அது நிறைவேற்றப்படுகிற போது அவர்களுக்கு ஏற்பட்ட கொடுக்கப்பட்ட விசாரித்து வழங்கப்பட்ட தீர்ப்பினுடைய தண்டனை அடுத்தவர்களை அந்த பக்கம் போகாத அளவுக்கு செய்திருக்க வேண்டும் ஆனால் வீட்டும் வீட்டும் அந்த கூட்டம் நடக்கிறது என்றால் ஆதாரங்களோடு நிரூபிக்கப்பட்டதற்கு பின்னால் தண்டனையை நிறைவேற்றாமல் இருந்துவிட வேண்டாம் என்பது ஆளுநர்களுக்கெல்லாம் இஸ்லாமிய கவர்னர்கள் சொல்லுகிற வார்த்தை அதற்கு பிறகு சம்பந்தப்பட்டவர்கள் மன்னித்தார்கள் படித்திருந்தார்கள் ஒரு பை அதிலே துணிகள் அவர்களுடைய சாமான்கள் எல்லாம் இருந்தது அந்த பையை தலைக்கு வைத்து படுத்திருந்தார்கள் யாரோ வந்தவர் மெதுவாக அவர் தூங்குகிற போது பையை மாத்தரும் தலைமாட்டில் இருந்து உறுதி எடுத்து திருடி செல்ல முயற்சித்து அவர் கையில பையை எடுத்ததற்கு பிறகு இவர் விழித்து விட்டார் கையும் கனவுமாக பிடித்து விட்டார் வா சூளுதாக போகலாம் அழைத்து வந்து விட்டார் பெருமானார் செல்லல்லா போலீங்க செல்லம் அவர்களிடம் திருடியவர் அவர்தான் என்பது ஆதாரத்தோடும் கையும் களவுமாக பிடிக்கப்பட்டிருக்கிற ஒரு சூழல் அரிசல்லா பி வசல்லம் அவர்கள் தீர விசாரித்துவிட்டு கையை வெட்டுவதற்கு உத்தரவிட்டு விட்டார்கள் ஆனால் கூட்டி வந்த சஃவான் ரஜியல்லா பான்கு இதை எதிர்பார்க்கவில்லை இவ்வளவு தண்டனைக்கு போகும் என்று எதிர்பார்க்கவில்லை இன்னி அஸ்மஹூபி சூழல்தான் அல்லாவிட்டுதனே நான் அவரை விட்டு விடுகிறேன் நான் என்னுடைய பெருந்தன்மையில் அவருடைய தவறை பெரிதுபடுத்தவில்லை அதாவது இவ்வளவு பெரிய தண்டனையை நான் கோரவில்லை என்பதை போல் அவர் சொன்ன போது ரவிசலாசன் சொன்னார்கள் அல்லாஹ் அபுலன் தடுத்திய டீபி என் இடத்திலே கூட்டி வருவதற்கு முன்னால் இதை செய்திருக்க வேண்டாமா நீ மன்னிப்பதென்றால் உனக்கும் அவருக்குமாக இருக்கிற பேச்சுவார்த்தையில் மன்னித்திருக்கலாம் அவருக்கும் இடையில உள்ளது என்று ஒப்படைத்திருக்கலாம் இதே போன்ற ஒரு திருட்டு கூட்டத்தில் ஈடுபடுபவர்கள் ஈடுபடக்கூடாது என்று சொல்லுவதற்காக வழங்கப்படுகிற தண்டனை இந்தியாவை பொறுத்தவரை அப்படிப்பட்ட சூழல் சமீப காலங்களில் ஏராளமான கற்படிப்புகள் எல்லாமே நாம் சொல்லுவது தனியாக ஒரு ஆள் செய்த குற்றத்தை சொல்லவில்லை கூட்டு பலாத்காரங்களாக சொல்லுகிறோம் டெல்லியிலே ஓடும் பேருந்தில் ஒரு பெண் கூட்டு பலாத்காரத்திற்கு ஆளாக்கப்பட்டார் எல்லாரும் சேர்ந்து நடத்தினார்கள் இந்தியாவை மட்டுமல்ல சர்வதேச அளவில் ஒரு பெண்ணுக்கு ஒரு தலைநகரில் இரவில் ஓடும் பேருந்தில் நடைபெற்ற ஒரு கோரமான கற்பழிப்பு சம்பவம் பெரிய அதிர்வை ஏற்படுத்தியது அதற்கு பின்னால் அதனுடைய குற்றவாளிகளுக்கு எவ்வளவு தூரம் வீரியத்திற்குரிய தண்டனை தரப்பட்டது என்கிற விசாரணைகள் அடங்காத நிலையிலேயே ஒரு கோவிலின் கருவறையில வைத்து ஆசிபா என்கிற ஒரு ஏழு எட்டு வயது சிறுமி கற்பளிக்கப்பட்டால் கற்பழித்ததும் அங்கேயும் ஒரு நபர் அல்ல எல்லாம் கூட்டு பலாத்காரம் அல்லது கும்பல் பலாத்காரம் இந்த கும்பல் கற்படிப்பு என்பது ஒன்றிலிருந்து மீளுவதற்குள்ளாகவே அடுத்து மீண்டும் மீண்டும் பல்வேறு கட்டங்களில் நடைபெற்ற இந்த நாட்டினுடைய கூட்டு பலாத்காரங்கள் இவருக்கெல்லாம் தெரிந்த குஜராத்தினுடைய பல்கிஸ் பானு மோசமான கும்பல் வன்புணர்வுக்கு உட்பட்டது மட்டுமல்ல கருவில இருக்கிற குழந்தை எல்லாம் சுத்தரி கொல்லப்பட்ட கோரப்படுகொலைகள் உலகத்தையே திரும்பி பார்க்க வைத்த படுகொலைகள் நடந்து தொடர்ந்து ஒரு பெண்ணின் உடல் மீதான வன்முறை இந்தியாவில் அதிகரித்துக் கொண்டே வருகிறது கடைசியாக இதனுடைய நிதர்சன சாட்சி மணிப்பூரில பெண்ணை ஆடை அவிழ்த்து நிர்வாணமாக ஊர்வலப்படுத்திய சர்வதேச அளவில் இந்த எனவே ஒரு பேருந்திலே கூட்டு பல்காரமான நிர்பயாவாக இருந்தாலும் கோயில் கருவறையில ஏற்பட்ட ஆசிமாவாக இருந்தாலும் குஜராத்தினுடைய பல்கிஸ் பானுவாக இருந்தாலும் இப்போது மேற்கு வங்கத்திலே ஒரு பயிற்சி மருத்துவர் மிக முறையில அவர் இந்த படுகொலை செய்யப்பட்டு பலாத்காரம் செய்யப்பட்டிருக்கிற அந்த நிகழ்வானாலும் இவைகளெல்லாம் இந்த நாட்டில் இரத்த சாட்சிகள் என்னன்னா ஒரு கூட்டு பலாத்காரத்திற்கு உட்படுத்தப்பட்டவர்கள் மிகச்சனியாக தண்டிக்கப்படவில்லை எனவே அடுத்து ஒரு கும்பல் பலாத்காரத்திற்கு தைரியம் வருகிறது மனோதிடம் வருகிறது இதுல வேடிக்கை என்னவென்றால் இவர்களெல்லாம் கூட்டு பலாத்காரம் என்று சிறை சென்றவர்கள் ஏதோ சந்தனையிலே அவர்கள் ஜாமீன் பெற்று வெளியிலே வந்த போது குறிப்பிட்ட அமைப்புகளை சார்ந்தவர்கள் இனிப்பு வழங்கி இந்த நாட்டில் கொண்டாடியது நாம் இங்கே யோசிக்க வேண்டும் ஒரு மிகப்பெரிய பகிரங்க கூட்டத்தை செய்து விடுகிற போது அவர்கள் எவ்வாறு நடத்தப்பட்டார்கள் என்பதுதான் மீண்டும் மீண்டும் கேள்வி ஏன் அமெரிக்கா உள்ளிட்ட பல்வேறு நாடுகளில் கூட கடந்த வருஷங்களில் அப்படி ஒரு அறிவிப்பு செய்யப்பட்டது இந்தியாவுக்கு செல்லும் பெண்கள் தனியாக போக வேண்டாம் என்று சொல்லப்பட்டது இந்த கூட்டு பலாத்காரங்கள் மிகச் சரியான முறையில் தண்டிக்கப்படுகிற போது மட்டும்தான் குற்றங்களை குறைக்க முடியும் அலாபுதான் தாரா இந்த உலகத்திற்கு இஸ்லாம் சொல்லுகிற தண்டனை சட்டங்களை அதன் மாண்பு வீரியத்தை புரிந்து கொள்ளும் தோகைகளை இந்த உலகத்திற்கு ஆலமீன்